எனது அருமை தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் ஒருமுறை உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை. இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்காலம் மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்குறள்களின் பொருளாக கதையாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். தற்போது அவரது பயனிலை சொல்லாமை அதிகாரத்தில் மூன்றாம் குறள், இது எண்ணிக்கைப்படி நூற்றி தொண்ணூத்தி மூன்றாம் குறள். இதில் குறள் என்னவென்றால், நயனிலன் என்பது சொல்லும் பயனில் பாரி துளைக்கும் உரை. இதன் பொருள் என்னவென்றால், பயனற்ற சொற்களை விரித்து பேசும் ஒருவன் பேச்சு அவன் நீதியற்றவன் என்பதை காட்டிவிடும். கதையை பார்ப்போம். கமலக்கண்ணன் சிரித்துக்கொண்டே தன் டேபிள் வேலைகளை தாசில்தார் ஆபீஸில் பார்த்துக் கொண்டிருந்தார். தாசில்தார் காந்தா புகார் தீர்க்கும் நேரத்தில் சுறுசுறு என பேசிக் கொண்டிருந்தார். அம்மா, எங்க தெருவுல தண்ணி குறைவா வருது, ஆனா பக்கத்து தெருவுல வீணா தண்ணி போகுது. புகார். உன் பிரச்சனை மட்டும் சொல்லு, எல்லா பிரச்சனையும் சொன்னா வேலை செய்ய முடியாது. பதில். சரி, எங்க பிரச்சனைக்கு என்ன செய்ய? புகார். வாட்டர் சப்ளை டிபார்ட்மெண்ட்டுக்கு சொல்லேன், வருவாங்க. பதில். அடுத்த புகார் இது பார்வையாலேயே கேட்க, அம்மா மணல் எடுக்க பர்மிஷன். புகார். மணல் ஆத்துல அள்ளக்கூடாது. பதில். எடுத்துக்கிட்டு தானே மற்றவங்க இருக்காங்க. புகார். எனக்கு தெரியாம எடுக்க முடியாது, வீணா இல்லாத இதை பேச வேண்டாம். பதில். அடுத்த புகார் என்று என்ன என்று கேட்க, அம்மா வாரிசு சான்றிதழ் வேண்டும், அப்பா இருந்ததுக்கு டாக்டர் சர்டிபிகேட் தந்துட்டேன். புகார். விஓ சர்டிபிகேட் வாரிசுன்னு எழுதி தரணும். காந்தாவின் பதில். அதுவும் கொடுத்துட்டேன். புகார். அதுல சந்தேகம் இருக்கு, விஏவை வர சொல்லு என்பது காந்தாவின் பதில். இப்படி வந்த அத்தனை பேரும் வேலை முடியாம சென்றனர். தாசில்தார் காந்தா சரியாக பேசியதாக மற்றவர்களுக்கு தோன்றினாலும் புகார் கொடுத்தவர்களுக்கு காந்தா விஷயத்தை தள்ளி போடுவதாகவே உணர்ந்தனர். கமலக்கண்ணன் உண்மை எதுவென்று அறிவார். வாட்டர் டிபார்ட்மெண்ட் பணியாளர் தலைவர் விஏஓ வரும்போது அவர்களிடம் காந்தா என்ன பேசுவார், எப்படி பேசுவார், யார் மூலம் தொகை எவ்வளவு வரும், எவரை நட்பாக்கிக் கொள்வார், இம்மாதிரி தவறான சம்பாதித்திருக்கு என்று கமலக்கண்ணனுக்கு தெரியும். கமலக்கண்ணன் பலமுறை இம்மாதிரி வசூலித்தும் கொடுத்துள்ளார். புகார் கொடுத்தவர்களும் பல தடவை அலைச்சல் அலைச்சல் மேல் அலைச்சல் என்று வந்து அதற்கு மேல் எதிர்பார்த்ததை கொடுத்து நிறைவேற்றிக் கொள்வார். இதனால் கமலக்கண்ணனை பொறுத்தவரை காந்தா புகார் கொடுத்தவர்களிடம் பேசிய பேச்சு பதில் கண்டிப்புடன் நயமாக இருந்தாலும் அவை புகை புகார் கொடுத்தவர்களுக்கு பயனில்லாத பேச்சு. தொகை கைமாறிய பிறகு காந்தா சொல்லும் வார்த்தைகளே காரிய சித்தி பயனுள்ளவை என கமலக்கண்ணன் கருதுவார். தாசில்தார் ஆபீஸில் பணியாளர் தங்களது நண்பர் உறவு பிரச்சனைகளுக்கு அழைத்து வந்தாலும் சும்மாவா அழைத்து வருவ, உனக்கும் ஆதாயம் இருக்கும் என்று சொல்லி அதிலேயும் காந்தா வசூல் வேட்டையாடுவார். இதனால் பணியாளர் பலருக்கும் கோபம், வருத்தம் காந்தா மேல். கமலக்கண்ணன் ரெண்டு மூன்று முறை இதை பற்றி எச்சரித்த போது, என்ன உங்களுக்கும் பங்கு வேணுமா என்று கேள்வி கேட்க கமலக்கண்ணன் மௌனமானார். காவல்துறை லாக்அப் விசாரணைகள் வரும்போது வரதட்சணை கொடுமை, சிசு கொலை, தற்கொலை, கைதிகள் பிரச்சனைகள் வரும்போது அகப்பட்டவர் பெரிய வசதி பார்ட்டி என தெரிந்தால் காவல்துறை மூலமே அதிக தொகையை வாங்கி விடுவார், பங்கு கொடுக்க மாட்டார். சூழ்நிலையை பொறுத்து வசூல் வேட்டை செய்து விடுவார். இதில் காவல்துறையினருக்கும் வருத்தம்தான். காந்தா கணவர் சர்வேஷ் அவர் நடத்தும் ரோடு கான்ட்ராக்ட் தொழிலில் தொழிலாளர் பாதுகாப்பு வேறு குறைகள் பிரச்சனை வருது. காவல்துறை தொழிலாளர் ஒத்துழைப்பு காந்தா பலவிதமாக பேசியும் கிடைக்கவில்லை. காந்தாவின் கணவர் கான்ட்ராக்ட் கேன்சல் ஆகி அதிக அபராதமும் கட்ட வேண்டி வந்தது. இதனால் கோபமடைந்த காந்தா நேரடியாகவே காவல்துறை, தொழிலாளர் துறை பணியாளர்களிடம் கடும் சொற்களால் பேசி வாசம் வாதம் செய்தார். காவல்துறையும் தொழிலாளர் துறையும் தவறே செய்யவில்லை, இத்தனை நாள் செய்த ஊழல்கள் எனக்கு தெரியாதா என்று அவரது பேச்சு ஓங்க பாதிக்கப்பட்ட பலரால் முயற்சியால் பணி தற்காலிக நீக்கம், விசாரணை என வந்தது. இப்போது காந்தாவின் எந்த விதமான சொல்லும் பயனில்லாமல் நேர்மை நீதி தவறியது மட்டுமே முன்னின்று அவரை வாட்டியது. இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, நம்மில் பலர் பயனுள்ள சொற்கள் சொல்வது வழக்கமாக கொண்டுள்ளனர். காலப்போக்கில் இது அவர்களுக்கு பயனளிப்பதில்லை. அதேபோல் அதிகாரத்தில் உள்ள பலர் தலைமை பீடத்தில் உள்ள பலர் பயனுள்ள சொற்கள் நிறைய இந்த சமுதாயத்தில் பலவிதமாக சொல்லும் சூழ்நிலைகள் உண்டு. இதில் சுயநலம் உண்டு என்பது அவருக்கும் தெரியும். இதுவும் காலப்போக்கில் அவர்களுக்கு நன்மை பயக்காது என்பது தெரியும். இருந்தும் இந்த பயனுள்ள சொற்கள் பயன்படுத்தி தம் வாழ்வை முன்னேற்றிக் கொள்ள நிறைய பேர் முயற்சி செய்து வருகின்றனர். அதன் மூலம் பயனடையும் போது மேலும் அதில் அவர்கள் தீவிரமாகவும் உள்ளனர். இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஒவ்வொருவருக்கும் ஒரு காலத்தில் ஒரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை லாபத்துடனோ இல்லது சிறிது பொருள் இழப்புடனும் முடிந்துவிடும். ஆனால் அந்த பிரச்சனையை பயன்படுத்தி பலர் பயனுள்ள சொற்கள் சொல்லி மிரட்டி கண்டித்து பலன் அடையும் போது அந்த மாதிரி செய்தவர்களுக்கே பிரச்சனை வரும்போது என்னவாகும்? இதை நிறைய பேர் உணர்வதில்லை. இது வந்து ஒரு சாதாரண ஒரு சிந்தனை செயல்தான். ஆனால் அதில் கிடைக்கும் பலன்கள் அவர்கள் கண்களை மறைத்து விடுகிறது. அதே போல நாம் கூறும் பயனுள்ள சொற்கள் பலரிடம் நாம் நீதி தவறு நடக்கிறோம், நாம் மற்றவர்களுக்கு உதவியாக இருப்பதில்லை என்று ஒரு சூழ்நிலை வரும்போது நம்மை பற்றி ரொம்ப மோசமான அபிப்பிராயங்கள் உண்டாக வாய்ப்புள்ளது. மேலும் நாம் தலைமையேற்று செய்யும் தொழில், நாம் சொல்லும் சொற்கள் அதற்கு தகுந்தவாறு நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படை ஒரு நாகரிகமும் இதில் இல்லாமல் போய்விடுகிறது. அதனால் காலப்போக்கில் பெரிய நஷ்டங்கள் வரப்போகும். நீதி தவறியவர் என்றும் பெயர் நமக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. இதனால் திருவள்ளுவர் இக்கருத்தினை வலியுறுத்துகிறார். நாமும் சிந்திப்போம். இத்துடன் கதை முடிகிறது. மேலும் ஒரு குறளுடன் அதன் கதையுடன் பொருளுடன் கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதைக்குண்டான படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டது. அதை பதிவு செய்தவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. மனங்கவர் முருகனர்களால் தமிழ் மேலும் வளர்ந்து பல நன்மைகள் உலகிற்கு கிடைத்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.